கட்சியில் நாலு மாதத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான் அவனுக்கு வயலாம் ஜெஸ்ஸாங்கன்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு லாரி என்ன அனுபவம் இருக்குது வேற என்ன போட்டு பண்ணுங்க நல்ல அனுபவசாலியாக பண்ணுங்க தான் நான் சொன்னேன் களத்தில் நல்ல ஆளு வேணும் நல்ல திறமையாக வேணும்னு வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொருள் போட்டு நான் சொல்றது தான் நீங்க சொல்லுங்க கேட்கணும் யாரா இருந்தாலும் நான் சொல்றது தான் கேட்கணும் எல்லாம் பண்ணுங்க நீங்க பண்ணுங்க புரியுதா நான் சொல்றதை கேட்கலன்னா இந்த கட்சியில இருக்க முடியாது இது நான் உண்டாக்கிற கட்சி நான் சொல்றதை கேட்க நான் யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது என்ன சரி முகந்தன் மீண்டும் சொல்றேன் மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார்

வேற என்ன சொல்ல முடியும் தலைவர் நான் சொல்றதுதான் கேட்கணும் நான் ஆவணத்தை கட்சி நான் என்ன சொல்றோம் அதுதான் செய்யணும் எல்லாரும் அப்படி வேஷம் இல்லாத விரைவில் விருப்பம் இல்லாதவர்கள் என் கேட்டை கேட்காதவர்கள் விரைவில் சொல்லலாம்